கடாயில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, காய்ந்த மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கலர் மாறுற வரையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதும் பொடித்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் பத்து பல் கட் பண்ணிய பூண்டு, கட் பண்ணிய ஒரு பெரிய வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரையும் வதக்கி கட் பண்ணி கழுவிய இரநூத்தி ஐம்பது கிராம் கத்தரிக்காய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கி தேவையான அளவு உப்பு சேர்த்து கத்தரிக்காய் சுருங்குற வரையும் வதக்கி பொடித்த மிக்ஸை சேர்த்து ஒன்று சேர கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காரசாரமான கத்தரிக்காய் வறுவல் ரெடி.